ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, மனதளவில் அளவுக்கு அதிகமான பாரத்தை நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு மனதில் வலி ஏற்பட்டாலும் சரி, உடலில் அளவுக்கு அதிகமான வலி ஏற்பட்டாலும் சரி, யாரிடமும் உன் வலியை நீ சொல்ல மாட்டாய். நீ மற்றவர்களின் நலனை மட்டுமே உன் மனதில் வைத்துக்கொண்டு வாழும் உள்ளம் உடைய ஒரு அழகான பிறவி. என் பிள்ளை எப்பொழுதுமே அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை நீ அளவுக்கு அதிகமாக காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். நீ அவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை யாராவது துன்புறுத்தினால் கூட அவர்களை பதிலுக்கு துன்புறுத்தக்கூடாது என்ற குணம் உன்னிடம் அதிகமாக இருக்கிறது. உன்னை ஒரு கன்னத்தில் அடித்தால் கூட மறு கன்னத்தை அவர்களிடம் காட்டி இந்த கன்னத்திலும் அடித்து கொள்ளுங்கள் என்று சொல்வாய். அந்த அளவிற்கு உனக்கு அன்பு அதிகமாக இருக்கிறது. ஒருவர் மீது அன்பு வைத்துவிட்டால் அவர்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணம் உன்னிடம் இருக்கிறது. அவர்களுக்காக எத்தனை வலிகளையும் நான் தாங்கிக் கொள்வேன், எத்தனை துயரங்களையும் நான் தாங்கிக் கொள்வேன் என்று நீ நினைக்கிறாய். உன் குடும்பத்தில் ஒருவர் கஷ்டப்பட்டால் கூட அவர்களை எப்படியாவது கஷ்டத்திலிருந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நீ போராடுகிறாய். போராடும் பொழுது உன் கஷ்டத்தை நினைத்து ஒரு நொடி கூட நீ கவலைப்பட்டதில்லை. நீ எப்படி இருந்தாலும் சரி, உன்னை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் அதிகமாக இருக்கிறது. அவர்களின் நலனை உன் மனதில் வைத்துக்கொண்டு போராடி கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் உள்ள வலிகளை அவர்களுக்காக மறைத்து கொண்டிருக்கின்றாய். உன் முகத்தில் புன்னகையை நீயே வரவழைத்து கொண்டு உன் மனதில் உள்ள காயங்களை அழித்ததாக நடித்து கொண்டிருக்கின்றாய். மனதில் தீராத காயங்கள் இருந்தாலும் அதனை வெளிக்காட்டினால் அவர்களின் மனம் காயப்பட்டு விடுமோ என்ற எண்ணத்தில் உன் மனதில் உள்ள ரணமான காயங்களை அழித்ததாக நாடகம் போட்டு கொண்டிருக்கின்றாய். எதற்காக நீ இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால், அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் உன்னுடைய குணம்.
எவர் தீங்கு செய்தாலும் அவர்கள் நலமாகவே இருக்க வேண்டும். எவர் பாவம் செய்தாலும் அவர்கள் பாவம் நீங்கி நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடமே வந்து நீ கேட்பாய். உனக்கு பாசம் வைக்கத்தான் தெரியும், அந்த பாசத்தை திரும்பி எடுத்துக்கொள்ள உனக்கு தெரியாது. பாசம் வைத்துவிட்டால் யாராக இருந்தாலும் சரி, பகைவராக இருந்தாலும் சரி, அவர்கள் நலனை மட்டும்தான் உன் சிந்தனையில் கொண்டு வருகிறாய். உன்னை பற்றி ஒரு நாளும் சிந்தித்ததில்லை. மற்றவர்களின் நலனை மட்டுமே உன் சிந்தனையில் வைத்து விடுகிறாய். அதனால் உன்னை பற்றி கவலைப்படுவதற்கு கூட உனக்கென்று நேரமில்லை. இப்படிப்பட்ட குணம் இருந்தால் நீ வாழ்க்கையில் எப்படித்தான் முன்னேறுவது? அது உனக்கும் தெரியும். நான் இப்படி நல்லவராக இருக்கக்கூடாது, என் குணங்கள் மாற வேண்டும், நானும் மாற வேண்டும் என்று நினைக்கிறேன் அம்மா. ஆனாலும் என்னால் மாற முடியவில்லை. நான் அனைவருக்கும் நல்லதைத்தான் செய்கிறேன் என்று செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு யார் என்ன துரோகம் இழைத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு துரோகமே கொடுத்தாலும் அவர்களுக்கு நான் பரிசைத்தான் கொடுக்க விரும்புகிறேன். நான் கொடுக்கின்ற பரிசில் அவர்கள் செய்யும் துரோகத்தை அவர்கள் மறந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் என்னிடம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என் முதுகில் குத்தினால் கூட அவர்களுக்கு நல்லதைத்தான் அம்மா நான் செய்வேன். இப்படி எண்ணம் எனக்குள் ஏன் வர வேண்டும்? நானும் ஒவ்வொரு முறையும் மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் சுயநலமாக என்று எண்ணுகிறேன். ஆனால் எண்ணும் அடுத்த நொடி எனக்கென்று ஒரு சோதனை வருகிறது. அந்த சோதனையில் நான் தோற்று விடுகிறேன். எப்பொழுதும் போல மற்றவர்களின் நல்லதை நினைத்து அவர்களுக்கு நல்லதை செய்துவிட்டு நான் காயப்பட்டு விடுகிறேன். ஏனம்மா இந்த வாழ்க்கை என்று கேட்கும் அளவிற்கு என் வாழ்க்கை இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இன்னும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று எண்ணுகிறேன் என்று என் பிள்ளை மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட குணம் உள்ள நீ இதுவரை உன் வாழ்வில் கஷ்டப்பட்டிருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், மனதில் வலியை வைத்துக்கொண்டு வெளியே சிரிப்பதைப் போல நடித்திருக்கலாம். ஆனால் ஒன்று தெரிந்து கொள், இவ்வளவு காலமாக நீ செய்த நல்லதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். அதனால் உனக்கு இனி வரும் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்தாய் அல்லவா? அந்த நல்லதை உன் வாழ்க்கையில் உன் அம்மா நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு உன்னை தேடி வந்துள்ளேன். இனிவரும் வாழ்க்கையில் உன் கண்ணீருக்கு இடமில்லை. நீ போலியாக சந்தோஷமாக இருப்பதைப் போல நடிக்க தேவையில்லை. உண்மையாகவே நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உனக்கு அளவு கடந்த சந்தோஷத்தை நான் கொடுக்கப் போகிறேன். உன் மீது அளவு கடந்த அன்பை கொடுக்க உறவுகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ சந்தோஷத்தில் திகைத்து போய் வாழப்போகிறாய். உனக்கு இதுவரை என்னென்னவோ தவறானது நடந்திருக்கலாம். இனிமேல் நடப்பது எல்லாம் சரியானதாகவே அமையும். நீ மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் பிள்ளையே. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கப் போகிறது.